Mahabharata பகுதி 3. Draupadi Swayamvaram. பாண்டவர்கள் மறைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் திரௌபதி சுயம்வரத்திற்குச் செல்கிறார்கள். பல வீரர்கள் இலக்கை தாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் தோல்வியடைகிறார்கள். Karna முயற்சி செய்ய திரௌபதி மறுக்கிறார். திடீரென ஒரு பிராமண வாலிபன் முன்னே வந்து இலக்கை தாக்கி வெற்றி பெறுகிறார். அந்த வாலிபன் யார் தெரியுமா? அது அர்ஜுனன். திரௌபதி அர்ஜுனனை மாலையிட்டு திருமணம் செய்கிறார். துரியோதனன், Karna இது அநியாயம் என்று கோபம் கொள்கிறார்கள். அவர்கள் பழிவாங்க முடிவு செய்கிறார்கள். இதன் பின் என்ன நடந்தது? அடுத்த பகுதியை பார்க்க மறக்காதீர்கள். Time Travel Tamil சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. இது போன்று வேகமான அண்ட் சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர வேண்டும் என்றால் SUBSCRIBE பண்ணுங்க. பார்ட் 4 விரைவில். நன்றி.